அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சதீஷ் செல்வராஜ், சோசலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய குழு உறுப்பினர். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சகோதரத்துவ தினம் என்ற துணைப்பொருளில் ஒன்றாய் நாம் பறந்திடுவோம் என்ற கருப்பொருளையும் மையமாக கொண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி எங்களுடைய சகோதரத்துவ தினத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வருடமும் நாங்கள் இந்த சகோதரத்துவ தினத்தை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருக்கிறோம். நமக்கு தெரியும், 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த ஜூலை கலவரம் இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு கரைப்படிந்த வரலாறாக பக்கங்களாக மாறியிருக்கின்றன. அந்த வகையில் அவ்வாறான கரைப்படிந்த இந்த இனவாத மதவாத அரசியல் கரைப்படிந்த இந்த வரலாற்றை அழித்து அல்லது அவ்வாறானது ஒரு வரலாறு மீண்டும் எழுதப்படக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களை அணிதிரட்டி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வண்ணம் எங்களுடைய வேலை திட்டங்களை செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் எம் எல்லோருக்கும் தெரியும், சுதந்திரத்திற்கு முன்னர், அதாவது 1948ஆம் ஆண்டு பெயரளவிலான சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பாக வெள்ளையருக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்தவர்கள்தான் பின்னர் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். அதாவது தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சிங்கள அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சுதந்திரத்திற்கு முன்னர் வெள்ளையருக்கு சாமரம் வீசிக்கொண்டிருந்தவர்கள். ஆனால் 1948க்கு பின்னர் அவர்கள் இந்த பெயரளவிலான சுதந்திரம் கிடைத்ததன் பின்னர் அரசியலுக்குள் பிரவேசித்த போது தங்களுடைய அதிகார இருப்புக்காக அவர்கள் இனவாதத்தையும் மதவாதத்தையும் இந்த இவ்வாறான பிரிவினைவாத கோஷங்களை கையில் எடுத்துக்கொண்டார்கள். அந்த வகையில் 1958 உங்களுக்கு தெரியும், UNP கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற SWRD Bandaranaike தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தார். பௌத்த மதத்தை அரச மதமாக்கினார். அதுபோலவே அதற்கு அடுத்தடுத்த கட்டமாக தமிழினவாத அரசியல் மேலோங்கியது. அதுபோலவே சிங்கள இனவாத பேரினவாத அரசியலும் மேலோங்கி வந்து கொண்டிருந்தது. அவ்வாறான காலகட்டத்தில் நாம் பார்க்கும் போது 1970க்கு முன்னர், அதாவது அந்த காலப்பகுதியிலே வடக்கிலே தமிழ் தேசிய அரசியல் வீழ்ச்சி கண்டிருந்தது. இடதுசாரிகள் வெற்றி வாகை சூடியிருந்த காலம், அதாவது அமிர்தலிங்கம் போன்றோர் தோல்வி கண்டிருந்தார்கள். அதுபோலவே தென்பகுதியை பார்க்கும் போது UNP அரசாங்கம் தோல்வி கண்டிருந்தது. ஆனால் அன்றைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் அவர்களுடைய தான் தோன்றித்தனமான மக்களுக்கு விரோதமான ஆட்சியின் காரணத்தினால் மீளவும் கூட இவ்வாறான இனவாத அரசியல் கட்சிகள் தலை தூக்குவதற்கான இடம் ஏற்படுத்தி தரப்பட்டது. அதன் அடிப்படையில் 1977ஆம் ஆண்டை நாம் பார்க்கும் போது 1977ஆம் ஆண்டிலே அன்று நடந்த பொது தேர்தலிலே JR Jayewardene 6-5 பெரும்பான்மை என்ற வெற்றியை பெறுகிறார். அதுபோலவே எதிர்க்கட்சியாக அமிர்தலிங்கம் தலைமையிலான அரசியல் கூட்டணி வடக்கிலே வெற்றி பெறுகிறது. இவ்வாறாகத்தான் வடக்கிலே தமிழ் இடதுசாரி அரசியல் தோற்கடிக்கப்பட்டது அல்லது அவை விரட்டியடிக்கப்பட்டன. அங்கு தமிழ் தேசிய சார்ந்த ஒரு இனவாத அரசியல் தலை தூக்கியது. தென்பகுதியை பார்க்கும்போது JR ஜெயவர்தனுடன் சார்ந்து சிங்கள பேரினவாத அரசியல் தலை தூக்கியது. இவ்வாறான காலகட்டத்தில் முற்போக்காக செயற்பட்ட இளைஞர்களாக இருக்கட்டும், யுவதிகளாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், வடக்கிலும் தெற்கிலும் ஒடுக்கப்பட்டனர், கைது செய்யப்பட்டனர். இவ்வாறான பின்னணியில் தொடர்ச்சியாக JR Jayewardene வடக்கில் வெல்ல முடியாத காரணத்தினால் தமிழ் மக்கள் மீது அல்லது தமிழ் அரசியல்வாதிகள் மீது ஒரு வெறுப்பினை கொண்டிருந்தார். அந்த அடிப்படையில் தான் 1977ஆம் ஆண்டு முதலாவது கலவரமும் கூட, தமிழருக்கு எதிரான கலவரமும் கூட அனுராதபுரம், வவுனியா, மெதவச்சி பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது. நமக்கு தெரியும், அந்த கலவரமும் கூட புகையிரதத்தில் தான் ஆரம்பித்தது. அதற்கு அடுத்த கட்டமாக 1981 எம்மால் மறக்கவே முடியாது, யாழ்ப்பாண புத்தகம் நிலையம், அதாவது யாழ் நூலக நிலையம், தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு நூல் நிலையம், 97,000 புத்தகங்களையும் ஓலைச்சுவடுகளையும் பல்வேறு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நூல்களையும் கொண்டிருந்த பொதுமக்களுடைய சொத்தாகவிருந்த நூல் நிலையத்தை இங்கிருந்து சென்ற ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள் திட்டமிட்டு எரித்தார்கள். அந்நேரம் நடந்த மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை மையமாக கொண்டு அந்த நேரத்திலே அங்கு மாவட்ட சபை அபிவிருத்தி தேர்தலில் போட்டியிட்டவர்களும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐக்கிய தேசிய கட்சியை சார்ந்த தமிழ் வேட்பாளர்கள் தான். அவர்களும் கூட அதற்கு துணையாக நின்றிருக்கிறார்கள் என்ன தேர்தலில் வெல்வதற்காக. ஆனால் இவர்கள் யாழ் நூல் நிலையத்தையும் தீக்கிரையாக்கினார்கள். அந்த நேரத்திலே இங்கிருந்து நமக்கு தெரியும், அந்த நேரத்திலே காமினி காமினிக்கள் மூவர், காமினி திசாநாயக்க, காமினி பெரேரா, காமினி ஜெயவிக்ரம பெரேரா, காமினி லொக்குகே போன்றவர்கள் இவ்வாறான விடயங்களில் முன்னணியில் இருந்தார்கள். அதுபோலவே ஸ்ரீல் மேத்யூ, ஃபெஸ்டஸ் பெரேரா, ரணில் விக்ரமசிங்க இவர்கள் அந்த நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய காடையர்களை வழிநடத்தும் தலைவர்களாக இருந்தார்கள். இவ்வாறானவர்கள் தான் நாட்டில் பேரினவாதம், அதாவது சிங்கள பேரினவாதம் தலை தூக்குவதற்கு முன்னணியில் செயற்பட்டவர்களாக இருக்கிறார்கள் JR ஜெயவர்தனவினுடைய தலைமையின் கீழ். அதுபோலவே இங்கே ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களும் கொழும்பில் அவ்வாறான ஒரு அதிகாரத்தை கொண்டிருந்தார். இனவாதிகளுக்கும் காடையர்களுக்கும் தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக 1983 இந்த கறுப்பு ஜூலை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், வடக்கிலே நடந்த புலிகளினுடைய, அதாவது அங்கிருந்த தாக்குதலின் காரணமாக 13 சிப்பாய்கள் உயிரிழக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த உடல்களை குறித்த உறவினர்களிடம்தான் ஒப்படைக்க வேண்டும், அதுதான் நியதி, அதுதான் முறை. ஆனால் அவர்கள் அந்த உடல்களை பொரளில் இருக்கக்கூடிய கணத்தைக்கு கொண்டு வந்து இங்கே இனக்கலவரத்தை அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான கலவரத்தை திட்டமிட்டு மேற்கொள்வதற்கு தயாராகவே இருந்தார்கள்.
அந்த கணத்தையிலே காடையர்கள் தான் அணிதிரண்டு இருந்ததாக அன்றைய வரலாற்று தகவல்களும் கூட தெரிவிக்கின்றன. அதற்கு அடுத்த கட்டமாக அங்கே காடையர்கள் கொழும்பு நகர் முழுவதும் புகுந்து தமிழ் மக்களையும் தமிழர்களுடைய கடைகளையும் சொத்துக்களையும் அடித்து துவம்சம் செய்து எரித்து கொள்ளையடித்து இவ்வாறான ஒரு இன கலவரத்தை உருவாக்கினார்கள். 1977 ஆரம்ப கட்டத்தை ஜேஆர் ஆரம்பித்து வைத்திருந்தார். 83இல் அது காட்டுத்தீ போல பரவியது. முழு இலங்கையையும் அது ஆக்கிரமித்திருந்தது. குறிப்பாக மலையகத்தைச் சேர்ந்த தமிழர்கள் ஏராளம் பேர் பாதிக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தான் ஏராளமான மலையகத்தைச் சேர்ந்தவர்கள் இடம்பெயர்ந்து வன்னி மற்றும் வடபகுதிகளை நோக்கி செல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக அங்கிருந்த இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் குறிப்பாக கல்வி நடவடிக்கைகளில் முன்னேற்றம் கண்டிருந்தார்கள். அடுத்த கட்டமாக பல்கலைக்கழகத்தினுள் சென்று முன்னேற்றம் காண வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு விதமான முற்போக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இளைஞர்களும் கூட இவ்வாறான பிற்போக்குத்தனமான பேரினவாத தாக்குதலுக்கு எதிராக தாங்களும் இயக்கங்களோடு சேர்ந்து இவர்களை எதிர்க்க வேண்டும் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதாவது சிங்கள மக்களுடன் வாழ முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு தமிழ் இளைஞர்கள், தமிழ் யுவதிகள் கரைப்பகுதிகளில் அல்லது தென்பகுதிகளில் வாழக்கூடிய தமிழர்கள் தள்ளப்பட்டார்கள். இதற்கான முழு பொறுப்பையும் அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதுபோலவே இங்கிருந்து அவ்வாறான காரணத்தினால்தான் நாம் 30 வருட இந்த கொடூர யுத்தத்திற்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை, நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டது. ஆகவே இந்த யுத்தம் என்பது எங்களுக்கு பெரியதொரு அழிவை தந்திருக்கிறது. இன மக்களுக்கிடையில் குரோதத்தையும் வெறுப்பையும் ஆத்திரத்தையும் அதிகப்படுத்தியிருந்தது. எனவே இவ்வாறான நிலைமை மீண்டும் ஏற்படக்கூடாது. அந்த வகையில் தான் நாங்கள் சோசலிச இளைஞர் சங்கம் என்ற வகையிலும் எங்களுடைய பிரதான கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியும் கூட தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்காகவே தொடர்ச்சியாக நாங்கள் செயற்பட்டு வந்தோம். குறிப்பாக 2018ஆம் ஆண்டு எங்களுடைய சகோதரத்துவ தினத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம் இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. நாங்கள் வடக்கிலும் சரி, தெற்கிலும் சரி, சர்வதேசத்திலும் சரி, எந்த ஒரு இடத்திலுமே இனவாதத்தையும் மதவாதத்தையோ பிரிவினைவாத கருத்துக்களையோ நாங்கள் முன்வைக்கவில்லை. எல்லா இடத்திலும் தேசிய ஒற்றுமையை முதன்மைப்படுத்திய கருத்துக்களை நாங்கள் மக்களிடம் கொண்டு சென்றோம். நாட்டை கட்டியெழுப்புவதற்கான இந்த நாட்டை வறுமை கோட்டிலிருந்து அல்லது வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக கௌரவத்தை, இந்த நாட்டுக்கான கௌரவத்தை சர்வதேச அரங்கிலே பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் செயற்படுவதாக உறுதி பூண்டோம். அதுபோலவே நாட்டு மக்கள் வடக்கிலும் சரி தெற்கிலும் சரி எல்லா இடங்களிலும் எம்மோடு அணிதிரண்டார்கள். உங்களுக்கு தெரியும், இன்று எம்முடைய அரசாங்கத்தில் ஆட்சியில் வடக்கிலும் சரி தெற்கிலும் சரி எல்லா பகுதியிலுமே தேசிய அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் எங்களுடைய தோழர்களை ஒவ்வொரு பகுதிகளிலும் தலைவர்களாக உருவாக்கி இருக்கிறோம், உருவாகி இருக்கிறார்கள். நாங்கள் எந்த விதமான பிரிவினைவாத சக்திகளுடனும் நாங்கள் கூட்டு சேரவில்லை. வடக்கில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், மலையகத்தில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், முஸ்லீம் அரசியல்வாதி பிரிவினைவாத கட்சிகளாக இருக்கலாம். இவ்வாறான எவ்விதமான பிரிவினைவாத அரசியல் கட்சிகளுடனும் நாங்கள் பொது தேர்தலில் அரசாங்கத்தை கட்டமைக்கும் போது கூட்டு சேராமல் நாங்கள் தனித்தனியாக எல்லா பகுதிகளிலும் எங்களுடைய தோழர்களை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். தேசிய அரசியல் கட்சி என்றால் என்ன என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அந்த வகையிலே இப்பொழுது எங்களுடைய தேசிய ஒற்றுமையை முதன்மைப்படுத்திய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்கிறோம். அந்த வகையில் இனிமேல் எந்த ஒரு இன ஒடுக்கலுக்கோ, அதுபோலவே இன கலவரங்களுக்கோ, இன மோதல்களுக்கோ, அதுபோலவே மீண்டும் ஒரு யுத்தத்தை இந்த நாட்டில் ஏற்படுத்துவதற்கோ எவருக்குமே நாங்கள் இடம் தரப்போகிறது கிடையாது. அதனை இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதுபோலவே அதனை எமது அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும். எந்த விதமான இனவாத, பிரிவினைவாத, மதவாத கருத்துக்களையோ இயக்கங்களையோ தொலை தூக்க விடாது. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கும் போது மக்களினுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் செவிமடுக்கிறோம். வடக்கிலாக இருக்கட்டும், தெற்கிலாக இருக்கட்டும், மலையகத்திலாக இருக்கட்டும், எல்லா மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் செவிமடுப்பதோடு அந்த கோரிக்கைகளுக்கு நியாயத்தையும் சாதாரணத்தையும் பெற்றுத் தருவதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகிறோம். ஆனால் அதனை பயன்படுத்தி எந்த விதமான, அதாவது அதனை பயன்படுத்தி அது சார்ந்து அல்லது புல்லுருவிகளைப் போல இனவாதிகளோ மதவாதிகளோ இவற்றை தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்பார்களாக இருந்தால் அதனை நாங்கள் கடுமையாகவே எதிர்ப்போம். அது சார்ந்த சட்ட நடவடிக்கைகளையும் கூட நாங்கள் எதிர்காலத்தில் முன்னெடுப்போம். அதுபோலவே உங்களுக்கு தெரியும், வடக்கிலே, அதாவது இதற்கு முன்னர் மஹிந்தவினுடைய ஆட்சி காலத்தில், ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்தில் தெற்கிலே மாவனல்லையில் புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்டதற்கும் வடக்கிலே விகாரைகள் கட்டப்படுவதற்கும் இடையில் வேறு வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஒரே அரசியல் கலாச்சாரத்தில் ஒரே லாபத்தை நோக்கிய செயற்பாடுகளே அவை. ஆகவே இவ்வாறான விடயங்களையும் கூட நாங்கள் கடுமையாக எதிர்ப்பதோடு எதிர்காலத்தில் எல்லா இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கான நிலைமைகளை நாங்கள் உருவாக்குவோம். அதுபோலவே தமிழர், சிங்களவர், முஸ்லீம், பேர்கர், மலே, வேடுவர்கள் போன்ற எல்லா இன சமூகங்களையும் நாங்கள் அரவணைத்துக் கொண்டு தேசிய ஒற்றுமையினூடாக இந்த நாட்டை மேலும் கட்டியெழுப்புவதற்காக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே சோசலிச இளைஞர் சங்கம் சகோதரத்துவ தின நிகழ்வை இந்த வருடமும் முன்னெடுத்து வருகிறது.
அதன்படி எதிர்வரும் 23ஆம் திகதி கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து யாழ்தேவி புகையிரதத்திலே யாழ்ப்பாணத்தை நோக்கி நாங்கள் செல்லவிருக்கிறோம். அதாவது காலை 6:30 மணியிலிருந்து எங்களுடைய இந்த பயணம் ஆரம்பிக்கிறது. முதலாவதாக குருநாகல் புகையிரத நிலையத்தில் நாங்கள் புத்தகங்களை பகிர்ந்தளித்தல், மரக்கன்றுகளை நடுதல், சகோதரத்துவ பிரசார நடவடிக்கைகள் போன்ற சில சில வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஏனென்றால் அன்றைய 83 கலவரத்தின் போதாக இருக்கட்டும், 81 யாழ் நூலக எரிப்பின் போதாக இருக்கட்டும், குருநாகலை பகுதியிலிருந்து தான், குருநாகலை புகையிரத நிலையத்திலிருந்து தான் ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள், ஐக்கிய தேசிய கட்சி அரசியல் தலைவர்கள் காடையர்களை கொண்டு சென்றார்கள். ஆகவே நாங்கள் சகோதரத்துவத்தை கொண்டு செல்வதற்காக, மனிதநேயத்தை கொண்டு செல்வதற்காக, அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் ஏந்தி செல்வதற்காக நாங்கள் எங்களுடைய குழு குருநாகல் முதற்கொண்டு எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த வகையிலே 23 மாலை யாழ் புகையிரத நிலையத்தில் சகோதரத்துவ கரங்கள் என்ற ஓவியத்தையும் கூட நாங்கள் வரைய இருக்கின்றோம். அதனை நாங்கள் அவ்வாறான வேலை திட்டம் இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு நடைபவனி ட்ரிமர் ஓல் வரையில், ட்ரிமர் மண்டபம் வரையில் ஒரு நடைபயணத்தை நாங்கள் மேற்கொள்ளவிருக்கிறோம். அந்த ட்ரிமர் மண்டபத்திலே நாங்கள் கலாசார நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு அடுத்த நாள் நாங்கள் எழுவைத்தீவிலே எழுவைத்தீவில் அபிவிருத்தி வேலைகளை நாங்கள் மேற்கொள்ளவிருக்கிறோம். சகோதரத்துவ நிகழ்ச்சிகளை முன்னெடுக்கவிருக்கிறோம். அதுபோலவே இளைஞர் கழகங்களுக்கு நாங்கள் விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய பாடசாலைகளில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருக்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய ஏனைய பல வேலைகளுக்கும் ஒத்துழைப்பை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். ஆகவே இப்பொழுது நாங்கள் உங்களுக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள், சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய எமது இலங்கையை சார்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். எங்களுடைய பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு புகையிரத நிலையத்திலும் எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம், முன்னெடுக்கவிருக்கிறோம். நீங்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இயன்ற ஒத்துழைப்பை எங்களுக்கு தாருங்கள். புத்தகங்களை வழங்கி வைக்க முடியும், சிற்றுண்டிகளை எமது தோழர்களுக்கு வழங்கி வைக்க முடியும். அதுபோலவே மரக்கன்றுகளை எங்களோடு நீங்கள் மரக்கன்றுகளை நாட்ட முடியும். எங்களோடு நீங்கள் இந்த புகையிரத சகோதரத்துவ புகையிரத இந்த பயணத்திலும் எம்மோடு நீங்கள் இணைந்து கொண்டு இத்தனை வருடகாலமாக இலங்கையில் இருந்த கருப்பு அரசியலுக்கும் இந்த கருப்பு வரலாற்றுக்கும் முடிவு கட்டி ஒரு இந்த இருள்மயமான வரலாற்றுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் வெளிச்சத்தையும் தருவதற்கு எம்மோடு நீங்கள் அணிதிரளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.